இடறினும் தளரினும் எனதொரு நோய், தொடரினும் உன் கழல் டே ஷிஃப்டா?
ஆ, ஆமாம் மாமா. டே ஷிஃப்ட் மாமா.
எத்தனை நாளைக்கு?
அது நாளைக்கு ஆஃப் நைட்டு. நாலு நாளைக்கு டே ஷிஃப்ட்டு.
இன்னைக்கு, நாளைக்கு 2 நாள் டே.
ஆ.
அடுத்து நமக்கு ஆஃபு.
அப்படியா? நேற்று வார லீவா?
ஆ, நேற்று வார லீவா?
சரி மாமா.
ஆ, சரியா. இடறினும் தளரினும் எனதொரு நோய், தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன். இடறினும் தளரினும் எனதொரு நோய், தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதென கலந்த நஞ்சை இடரினில் அடக்கிய வேதியனே, இடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுகின்ற ஆண்டவன் இது, இதுவோ எமையாளுகின்ற ஆவடுதுறை அரணே, இதுவோ எமையாளுகின்ற ஆவடுதுறை அரணே. சிவ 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 சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. சிவ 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 சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. சிவ சிவ என்றிட தீவினை அகன்றிடும். சிவ சிவ என்றிட தீவினை அகன்றிடும். ஓம் நம சிவாய என்ற சொல் ஐந்தெழுத்து மந்திரம், பஞ்சாட்சரம், ஐந்தெழுத்து மந்திரம். ஓம் நமச்சிவாய என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். அதனினும் ஒருபடி மேலாக சிவாய நம என்று கூறுங்கள். ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய.